ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸ் பாருங்கள். இப்போ எஸ்ஐ எக்ஸாமில் கூட கேட்கலாம். கொஷின் டஃப்பாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின் கேட்கலாம். ஒவ்வொரு கோளிலும் ஒரு நாளின் அளவு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், நம்மளுடைய பூமியில் ஒரு நாளுன்றது 24 மணி நேரம். அதை எக்ஸாக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், 23.93 மணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி கொஞ்சம் ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு 4 கோளுமே வந்து புவி நிகர் கோள்கள் இல்லைன்னா திடக்கோள்கள்னு சொல்லுவாங்க. ஏன் இதை திடக்கோள்கள்னு சொல்கிறாங்கன்னா, இந்த புதன், வெள்ளி, புவி, செவ்வாய் இதில் வந்து அதிகமான பாறைகள் காணப்படுறதுனால இதை வந்து திடக்கோள்னு சொல்கிறாங்க. அடுத்த நாளும் வியாழன், சனி, யூரேனஸ், நெப்டியூன் இது நாலும் வாயுக்கோள்கள். ஏன் இதை வாயுக்கோள்கள்னு சொல்கிறாங்கன்னா, ஹைட்ரஜன், ஹீலியம் வாயுக்கள் இந்த 4 கோள்லையும் அதிகமாக காணப்படுறதுனால இதை வந்து வாயுக்கோள்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது பாருங்கள், இந்த வாயுக்கோள்கள் பாருங்கள், 9, 10, 17, 18. ஃபஸ்ட்டு ஒரு நாளுன்றது வியாழனில் 9.92 மணி. இந்த மணி இந்த இதை ஞாபகம் வச்சுக்க முடியலனா கூட இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, 9, 10, 17, 18. அதுக்கப்புறம் பூமி 23, 24. சரிங்களா? 23, 24. இது ரெண்டுத்தையும் மட்டும் நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. புதனில் ஒரு நாளின் அளவு எவ்வளோனா 58.65 நாட்கள். அதே வெள்ளியில் பாருங்கள் 243 நாட்கள். ஒரு நாளுன்றதே வெள்ளியில் வந்து 243 நாட்கள். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.